ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அம்மாவுக்கு ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா திருப்பி வாமிட் வர ஆரம்பிச்சிருச்சு. சளியும் அதிகமாக இருக்கிறதுனால அவங்க எதுவுமே சாப்பிடவே மாட்றாங்க. ஏதாவது வேணுமான்னு கேட்டால் எதுவுமே வேணான்னு சொல்கிறாங்க. எதுக்காகனா அவங்க வாந்தி கண்டினியூஸாக எடுக்கிறதுனால அது பயந்துக்கிட்டே வந்து அவங்க எதுவுமே வேணான்னு சொல்லிட்டாங்க. நான் நேற்று சொன்ன மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தம்பி வீட்டுக்கு போயிட்டு வந்து முட்டை கொடுத்துட்டு நான் வரதுக்கே மணி 11:30 மணி ஆயிடுச்சு. வந்தவொடனே கேட்டேன், ஏதாவது வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை வேணாம் அப்படின்னு சொன்னாங்க. சரி, அவங்களே வந்து அவங்கக்கிட்ட நானே கேட்டேன், சூப்பு வேணுமா இல்லை டீ வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களே என்ன சொன்னாங்க, சூப்பு வச்சு கொடுத்துருப்பா, முருங்கீரை சூப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நேற்று நான் என்ன பண்ணேன், இவங்க டீ கேட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இஞ்சி டீ போட்டு கொடுக்கலான்னு சொல்லிட்டு இஞ்சியை நிறைய எடுத்து பாலில் போட்டோன்னே கெட்டு போச்சுங்க. அந்த மாதிரி இன்றைக்கும் ஆகிட போகுது அப்படின்றதுனால தான் முருங்கீரை சூப் போட்டு கொடுத்துடலாம் அப்படின்ட்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மணி 3 மணிக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா சித்திரை மாதம் வெயில் மாதிரி வந்து அவ்வளோ வெயில் அடிக்குது. இந்த மரத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா முருங்கைக்காய் பறிக்காமையும் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நிறைய முருங்கைக்காய் முத்தி போச்சுங்க. இதுதான் எப்போவுமே நம்ம நிறைய பேருக்கு நம்ம பறிச்சும் கொடுத்துட்டோம். அதுக்கு மேலே அது பறிக்க முடியல அப்படின்றதுனால அப்படியே விட்டுட்டேன். நான் ஒரு பாத்திரத்தில் வந்து தண்ணி கொதிக்க வச்சுட்டு முருங்கீரை உருவி போட்டுட்டு இன்றைக்கி இது கூட வந்து நான் வந்து தக்காளி இன்றைக்கி ஆட் பண்ணலங்க. தக்காளியும் பச்சை மிளகாவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா ஏற்கனவே சளி நிறைய பிடிச்சிருக்கு அப்படின்றதுனால தக்காளி போட்டால் இன்னும் சளி பிடிக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா இன்றைக்கி வந்து இஞ்சி கொஞ்சம் நிறைய தோல் சீவிட்டு இஞ்சி கொஞ்சம் நிறைய எடுத்துகிட்டு அப்புறம் வெங்காயம், அதுக்கப்புறம் பூண்டு, அதுக்கப்புறம் உப்பு, மஞ்சத்தூள் இது மட்டும் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக ஒருத்தவங்க கமெண்ட்டில் கேட்டாங்க, அண்ணா அண்ணா உங்களுக்கு என்னென்னா தொப்பை பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. ஆக்சுவலாக வந்து நான் வந்து ஆப்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் வந்து எனக்கு பெல்ட்டு கொடுத்துருக்காங்க. அந்த பெல்ட்டு வந்து நான் போடணும் அப்படின்றதுனால அந்த பெல்ட்டு போட்டுட்ருக்கிறதுனால பார்த்திங்கன்னா வந்து வயிறு பெருசாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா ஆப்ரேஷனுக்கு அப்புறம் வந்து குனிஞ்சு நிமிர்ந்து வேலை செய்யும்போது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம முதுகு எலும்பு வந்து ஊசியெல்லாம் போட்டிருக்காங்க இல்லைங்களா, அந்த பெயின் கொஞ்சம் வராமல் இருக்கிறதுக்கு, வண்டியெல்லாம் ஓட்டும்போது வந்து ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக அந்த பெல்ட்டு கொடுத்துருக்கிறதுனால நம்ம பெல்ட்டு போட்டுட்டு மேலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஷர்ட்டோ பனியனோ போடும்போது வந்து பார்த்திங்கன்னா தொப்பை பெருசாக இருக்கிற மாதிரி இருக்குது. நான் இதில் வந்து என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா இஞ்சி பூண்டு எல்லாத்தையுமே போட்டுட்டு மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் உப்பு கொஞ்சம் போட்டு மூடிட்டு அது கொஞ்சம் ஒரு சிம்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 நிமிஷம் வந்து நான் கொதிக்க வச்சுட்டேன். ஏன் அப்படின்னா நான் அப்போ தான் அந்த சூப்பு அந்த சாரெல்லாம் நல்லா இறங்கும் அப்படின்றதுனால. அதுக்கப்புறமா வந்து வடிகட்டினதுக்கப்புறம், ஏன்னா அப்படியே நேராக நான் அந்த கீரையோடு நான் அவங்களுக்கு கொடுக்க மாட்டேன், அவங்க அவ்வளோவா சாப்பிட மாட்டாங்க. வெறும் சூப்பை மட்டும் வடிகட்டி கொடுத்தா கூட வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு டீ மாதிரி அப்படியே குடிச்சிடுவாங்கன்றதுனால அந்த மாதிரி வடிகட்டி கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் வந்து நம்ம மிளகுத்தூள் கொஞ்சம் போட்டு கொஞ்சம் ஒரு கலக்கு கலக்கி கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்களுக்கும் வந்து குடிக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்குன்னு ரொம்பவும் மிளகுத்தூள் போட்டோம் அப்படின்னா காரம் எடுத்துக்கிச்சுன்னா அவங்களால குடிக்க முடியாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா வந்து ப்ளீஸ் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.